வணக்கம் நண்பரே. கடந்த ஒரு வருஷம் கொஞ்சம் முன்னாடி அண்ணாமலை ஒரு வார்த்தை சொன்னதாக ஞாபகம் வருது திமுக ஆட்சிக்கு. அதிகாரிகளை வேலை வாங்க தெரியணும். இப்போ மோடி செய்கிறார் இல்லையா, ஊழல் இல்லாமல் உங்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ கரெக்டாக ஊழல்லாம் யாரும் குத்தம் சொல்ல முடியாது. இவங்க ஏதாவது ஊழல் கிடப்ப என்ன கொடுத்தாலும் யூஸ் பண்ணுறதில்ல, இல்லை அனுப்பிச்சி விட்டுறாங்க. பணம் இல்லை பணம் இல்லை. நீங்கள் பணத்தை இங்கே உங்கள் கொடுத்தது இங்கே என்ன சோர்ஸ் பண்ண முடியும்னு பார்க்கணும்ல, அது பண்ண மாட்டாங்க திராவிட பழக்கம். அப்போது அந்த வியா அவங்கள வேலை வாங்க தெரியணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இவர் என்ன புரிஞ்சுக்கிறார், என்ன சொல்கிறாங்க, எதுவும் சொல்கிறது இல்லையா, பொம்மை முதல்வரா அப்படிங்கிறது எடப்பாடி சொன்ன மாதிரி சந்தேகம் வருது எல்லாருக்கும். இப்போது டாஸ்மாக்கில் எழுநூறு கோடி போச்சு, எட்நூறு கோடி போச்சுன்னு சேம் சொல்கிறேன். இல்லை, அது ரெண்டு நாள் சேர்த்து தான் அது கணக்கு பார்க்கணும். அது அந்த இடத்துல டைமில் இது பண்ணுவாங்க. அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு சப்பா கட்டு கட்டி மற்ற நாளில் குறையும். நம்ம மது விலக்கு இதே எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன போராட்டம் பண்ணாங்க. கொடி கருப்பு கொடியில் குடும்பத்தோட முன்னாடி பிடிச்சார் ஸ்டாலின், அவங்க வீட்டு முன்னாடி பேனர் வச்சு கையில் பதாகை பதாகைகளோட. ஏன்னா அவங்க அவங்க இதில் நடத்துகிறாங்க, கம்பெனி இருக்குது, டிஆர் பாலு உட்பட இன்னும் பிற ஆட்கள், அதுலேருந்து நடக்குது கொள்முதல் எல்லாம் தெரியும் நமக்கு. ஸோ இதில் தான் மெயின், அதாவது இத்தனை மந்திரியை சம்பாதிக்காட்டும் இவர் தான் சம்பாதிச்சு, அதான் இவர் தியாகிட்டார். இது எதிர்கட்சியில் இருக்கும்போது கரூரில் அந்த திட்டு திட்ட செந்தில் பாலாஜி இப்போ தியாகிட்டார். அவர் தியாகினா செக்கிழுத்து இல்லை, இந்த ஜெயிலுக்கு போயிட்டு வந்து இது வேறு, அது இலாக்கால மந்திரியாக இருந்தது. இதெல்லாம் தான் இவங்களுக்கு தியாகி பட்டமாக இருக்கும் போல் தெரியுது திராவிட மாடலில், அப்படித்தான் தெரியுது. நல்லா சம்பாதிச்சு கொடுக்கு, எந்த மினிஸ்ட்ரிலாம் சம்பாதிச்சா இதுக்கும் வேறு கட்சியிலும் வந்தோம். ஸோ இப்படியெல்லாம் டாஸ்மாக்கில் போயிட்டு போயிட்டுருக்குது. இது இப்படி ஆச்சுங்களா. அப்போது இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த டெல்டா மாடல் மழை பெய்யுன்னு தெரியாதா? முதல்லயே அந்த மாவட்டத்தை விட்டு குறுவை அப்படி ஈரப்பதமாக இருக்கும், வேறு இடத்துல இவங்க அந்த சரியாக போயிட்டுருக்கு, தலை குனிய வேண்டான்னா எங்கேயாவது கட்டியிருக்கணும்ல. அந்த வேர் ஹவுஸ் குடோன் விருதுநகர் இந்த மாதிரி ட்ரை மாவட்டங்களில் கட்டியிருக்கலாம்ல, ராமநாதபுரம் உட்பட. அது எந்த அதிகாரியும் சொல்ல, இவங்க தான் முயற்சி எடுத்துக்கணும். அந்த கன்சர்ன் எம்எல்ஏ சொல்லியிருக்கலாம், அதுக்கு தானே விட்டு போடுறாங்க. அப்போ அது பழைய இதுலேருந்து பாடம் படித்து எடுத்தவங்களை குத்தம் சொல்கிறதோட நம்ம அதை கரெக்டாக பண்ணியிருக்கலாம்ல. இப்போ கூடி எடப்பாடி போயிட்டு இருந்தார், அவர் பொய் சொல்கிறாருன்னு சொல்கிறாங்க. அவர் நேரடியாக களத்தில் பார்த்துருந்தார். இருபது லட்சம் டன் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். அப்போது தாமதம் ஏற்பட்டிருக்கு, குடோனும் கட்டலை. அப்போ இப்போ கும்பகோணம் தூக்கத்தில் நூற்றம்பது அதிகாரி இப்போ அனுப்புகிறாரு அப்படின்ட்டு விவசாயிகளை பாதிப்பு இல்லைன்னு பொய் சொல்கிற முதல்வர்னு எடப்பாடின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்கிறார் முதல்வர். அப்போ வேளாண் துறை அமைச்சர் அதிமுக ஆட்சி நாற்று நடும் அளவுக்குன்னு அப்படின்னு சொல்லி இப்போ முளைச்சிருக்கல, அது வீணாக போனது தானே அப்படி ஏதோ ஒரு சப்பக்கட்டு கட்டுறது. பொய்யான கற்பனை உலகத்தில் வாழ்கின்ற மக்கள் சுபிட்சமாக இருக்கின்றன என்று தங்களுக்கு தாங்களே சொல்லிக்கொண்டு கனவு உலகத்தில் வாழ்பவர்களை நம்பி விவசாயிகளும் மக்களும் தான் ஏமாறுகின்றனர். இனியாவது திமுக அரசை விழித்து கொண்டு விவசாய செய் விளை நல்ல கொடுக்குமா ஏதாவது கொடுக்குமான்னா பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஒன்று, கரூர் சம்பவம் சிபிஐ கையில், இன்னும் முன்னாடி நடந்த விஷயம்லாம் தெரியும். காவேரியில் தண்ணி வரலைங்கிற இவ்வளோ இவ்வளோ லட்சம் டன் வந்தது வீணாக போகுதில்லை. அவசர அவசரமாக இருக்கிறத காப்பாற்ற ட்ரா டிராக்டர் வர்றாங்க விவசாயிங்க மழை வரத்துக்கு முன்னாடி திருநெல்வேலியிலாம். இப்படிப்பட்ட ஆட்சியில் அந்த சாப்பாட்டுக்குள்ள நெல்மணியை பாதுகாக்க முடியல, அதை முளைக்க விட்டு ஆனால் பிளேமாக அடுத்தவனை சொல்லுவோம். அதுதான் இங்கே திராவிட மாடல். இதையும் நம்பி ஓட்டு போடுறானுங்க இவனுக்கு தலையெழுத்து அப்படிங்கிறது. இதே தான் கோயிலுக்கும், கோயில் வந்து இப்போ குட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து கோயில் சம்மந்த பக்தர்கள் தான் பண்ணணும் போல். அதில் உள்ளே நுழைஞ்சி கட்டுறது, இந்த வண்டிகள் வாங்குறது, இதில் தலையிடவே கூடாது கவர்மெண்ட்டு மந்திரி. ஆனால் பூரா அதுதான் பண்ணுறாங்க. அதுதான் தப்பு நடந்தால் பார்க்கணும். இங்கே பூரா தப்பாக நடக்கிறதுக்கு அது அறநிலையத்துறை அறங்கட்டத்துறை அதை எடுக்கணுன்ற அண்ணாமலை. ஸோ இப்படியெல்லாம் தான் நடந்துட்டுருக்கு. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும். அதான் அது கோர்ட்டு சொன்னாலும் இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணுறாங்களான்னு தெரியாது. ஸோ மெயின் சாப்பாட்டு இப்போ இதுலேயே அந்த நெல்மணியே இந்த லட்சணத்தில் இருக்குது. என்ன அவ்வளோ ஆச்சு, கவனிக்காமல் கோட்டை விட்டாங்க. பார்ப்போம். நன்றி.